நட்சத்திர மீனும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நட்சத்திர மீன் என்பது பார்த்தீங்கன்னா கடலில் வாழக்கூடிய ஒரு அரிய ஒரு உருவமைப்பு உள்ள உயிரினமாக தான் இருக்கிறது. அதாவது அதிகமாக ஐந்து கைகள் கொண்டிருக்கக்கூடியது தான் இது. ஆனால் வந்து சிலவற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு, பத்து, இருபது கைகள் வரை கூட இருக்குமா. உடல் நடுப்பகுதி மையமாக இருந்ததாம். கைகள் அதில் இருந்து பார்த்தீங்கன்னா விரிக்கிறதாம். கைகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா சிறிய மென்மையான குழாய்கள், மற்றது கைகளின் நுனியில வந்து கண் போன்ற ஒளி உணர்வு வந்து உறுப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது கடல்களில் வந்து அடித்தள பகுதிகளில் தான் இவை வாழ்கிறதாம். உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வெப்பமண்டலம் முதல் பனிக்கடல் வரை வந்து பல்வேறு கடல் பகுதிகளில் இவை வந்து காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிறிய மொட்டு உயிரினங்கள், சிப்பிகள், பள்ளிப்படல்கள் இதெல்லாம் வந்து உணவாக எடுத்துக்கொள்கிறதாம். சில நட்சத்திர மீன்கள் பார்த்தீங்கன்னா வாயை வெளியில் கொ கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற்று உயிர்களின் உடலை உடைத்து உணவை வந்து உள்வாங்கக்கூடிய ஒரு தனித்துவமான முறையை வந்து இது பின்பற்றுகிறதாகவும் கூறுறாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மூளையோ ரத்தத்தினூடான இருதயமோ இல்லையாம் இதுக்கு. இது வந்து கடல் சூழல்ல உணவு சங்கிலியில வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதாம். கடல் துடுப்பை வந்து சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறதாகவும் கூறப்படுகிறதாம். உலகின் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நட்சத்திர மீன் வகைகள் இருக்கிறதாம். ஒரு கை மட்டும் இருந்தாலும் சில நட்சத்திர மீன்களால் வந்து முழு உடலையும் வந்து மீண்டும் வளர்த்தெடுக்க வந்து முடியுமாம். சில நட்சத்திர மீன்கள் வந்து விசேஷமானவையாகவும் இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.